அமைச்சர் தங்கம் தென்னரசு மத்திய அரசை நோக்கி 10 கேள்விகளை எழுப்பியிருந்தார். இதுகுறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினும் அவரது எக்ஸ் வலைதள பக்கத்தில் அந்த கேள்விகளை பகிர்ந்திருந்தார். அந்த கேள்விகளுக்கு Annamalai பதிலளிக்கையில், நீதிமன்றத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 4 வழக்குகளில் ஒரே நாளில் குட்டு வாங்கிய திமுக அரசு அதை மடைமாற்ற வேறு வழியின்றி தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசை மீண்டும் அனுப்பியிருக்கிறது. புதிய தேசிய கல்விக் கொள்கையில் குறித்த கேள்விக்கு Annamalai அவர்கள், புதிய தேசிய கல்விக் கொள்கையில் இந்தி திணிக்கப்படவில்லை என்றும் தமிழகத்தின் சாமானிய மக்கள் அனைவருக்கும் புரிந்துவிட்டது. இந்தி திணிப்பு என்ற புளித்து போன பொய்யை குழந்தைகள் கல்வியை இன்னும் எத்தனை நாட்களுக்கு சொல்வீர்கள்? மாற்றாந்தாய் மனப்பான்மை என்றால் எது தெரியுமா? திமுகவினர் நடத்தும் பள்ளிகளில் மும்மொழி கற்கும் வாய்ப்பை வழங்கி அதை அரசு பள்ளி மாணவர்களுக்கு மறுப்பதே மாற்றாந்தாய் மனப்பான்மை. தேசிய நெடுஞ்சாலை திட்டம் குறித்த கேள்விக்கு கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தில் தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை செயல்படுத்த 46,617 கோடி ரூபாய் வழங்கியுள்ளது நமது மத்திய அரசு. இங்கே திமுக அரசு இந்த சாலை திட்டங்களை விரிவுபடுத்த எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் மூலப்பொருட்கள் கிடைப்பதில் கூட தட்டுப்பாடு ஏற்படும் சூழலை உருவாக்கி அற்ப அரசியலில் செய்து வருவதை மக்கள் நன்கு அறிவர். ரயில்வே திட்டம் குறித்த கேள்விக்கு தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களை செயல்படுத்த 33,467 கோடியை வழங்கியுள்ளது நமது மத்திய அரசு. இந்த நிதியாண்டு துவங்குகையில் தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களை செயல்படுத்த தேவையான மொத்த நிலம் 4288 ஹெக்டேர். அதில் தமிழக அரசு கையகப்படுத்திய நிலத்தின் அளவு 991 ஹெக்டேர். அதாவது ரயில்வே திட்டங்களை செயல்படுத்த தேவையான நிலத்தில் 22% நிலங்களை மட்டுமே திமுக அரசு கையகப்படுத்தி வழங்கியுள்ளது. உண்மை இப்படி இருக்கையில் இந்த கேள்வியை எழுப்பு உங்களுக்கு கூச்சமாக இல்லையா? மெட்ரோ ரயில் திட்டம் குறித்த கேள்விக்கு மதுரை மற்றும் கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான DPR கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மத்திய அரசிடம் வழங்கப்பட்டது. ஆனால் DPR உடன் வழங்க வேண்டிய காம்ப்ரஹென்சிவ் மொபாலிட்டி பிளான் மற்றும் ஆல்டர்னேட்டிவ் அனலைசிஸ் ரிப்போர்ட் ஆகிய இரண்டையும் இணைக்காமல் அரைக்குறை DPR தமிழக அரசு கொடுத்துள்ளது. 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் விடுபட்ட இந்த ஆண்டு ரிப்போர்ட்களை மத்திய அரசிடம் கொடுத்தது திமுக அரசு. நடப்பாண்டு ஆரம்பத்தில் இந்த DPRக்கு ஒப்புதல் பெற 9 மாதங்கள் ஆகும் என்று CMRL நிர்வாக இயக்குனர் தெளிவுபடுத்தினார். அரைகுறை DPR கொடுத்தது யார் தவறு? பிரதமர் பெயர் குறித்த கேள்விக்கு தமிழக மக்களின் வரி பணத்தில் செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கு mk stalin பெயர் எதற்கு? திமுக காங்கிரஸ் கட்சி மத்தியில் ஆட்சி செய்த காலத்தில் பிரதமரின் திட்டம் என்று பொதுவாக இல்லாமல் இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி ஆகியோரின் பெயரில் திட்டங்கள் துவங்கப்பட்ட பொழுது என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? 100 நாள் வேலைவாய்ப்பு திட்ட கேள்விக்கு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்திற்கு மத்திய அரசு வழங்கிய நிதி 39,339 கோடி ரூபாய். கிராமப்புற மக்கள் தொகை குறைவாக உள்ள மாநிலங்களில் அதிக நிதி பெற்ற மாநிலம் தமிழகம். ஏன் ஒவ்வொரு ஊராட்சியிலும் பொதுமக்களுக்கு சென்றடைய வேண்டிய நிதி இடைத்தரகர்கள் போல் உள்ள திமுக நிர்வாகிகள் பொய்யான விவரங்கள் வழங்கி பல லட்ச ரூபாய் ஊழல் செய்து வருகின்றனர். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் போல் ஈரோடு மாவட்டத்தில் ஒரு ஊராட்சியில் நடந்த ஊழலை மக்கள் மன்றத்தில் வைத்தோம். என்ன நடவடிக்கை எடுத்தது ஊழல் திமுக அரசு? இதுபோல் ஆதாரங்களோடு Annamalai பல பதில் அளித்துள்ளது திமுக தரப்புக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. நிதி அமைச்சரின் கேள்விகளுக்கு பதில் அளித்தது ஒரு புறம் என்றால், மறுபுறம் தமிழ்நாடு அரசுக்கு தனது 6 கேள்விகளையும் Annamalai எழுப்பியுள்ளார். Annamalai அந்த அறிக்கையின் இறுதியில் இவற்றிற்கு பதிலளிக்க முதலமைச்சர் mk stalin உக்கு திராணி இருக்கிறதா? அடுத்த முறை நீதிமன்றத்திலோ மக்கள் மன்றத்திலோ திமுக அசிங்கப்படும் பொழுது 60 ஆண்டு கால பழைய மடைமாற்ற கதைகளை கொண்டு வராமல் புதியதாக சிந்தித்து வர கேட்டுக்கொள்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார்.